அல்லாஹ் மாலிக். அன்பு குழந்தையே, உன்னுடைய அப்பா பேசுகிறேன், சாயப்பா பேசுகிறேன், நீ விரும்புகிற சாயப்பா பேசுகிறேன், நீ வணங்குற சாயப்பா பேசுகிறேன். உனக்காக நான் பேசுகிறதெல்லாம் ஏதோ என்னவோ பேசுகிறார் அப்பா அப்படின்னு தான் நினைக்கிற. இல்லை, அப்படி இல்லவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய எதிர்காலம் கடவுள்கிட்ட இருக்குது அப்படின்னு நீ நினைக்கிற, அப்படி தானே? இந்த 3 நிமிஷம் நான் பேசுகிறத நீ கேளு. முக்காலும் நீ உணர்ந்து போவ, முக்காலும் நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அப்பா, என் செல்ல பிள்ளைய, உனக்கு நான் சொல்கிறேன், ஒரு பக்கம் கடவுள், ஒரு பக்கம் நீ பயப்படுற கோள்கள், அந்த கோள்கள், ஒரு பக்கம் நீ நீ நீயே தான். நீ இருக்கிற இல்லையா, உனக்குன்னு சில வேலைகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. அந்த கடமைகள் நீ செய்கிறதுனால உன்னுடைய எதிர்காலம் அமையுது. நீ யாரோ செய்வாங்க, யாரோ தருவாங்க, என்னமோ நடக்குது அப்படின்னு நினைக்காத. நீ நினைக்கிறது தான் நீ பேசுகிற, நீ நினைக்கிறது தான் நடக்குது, நீ பேசுகிறது தான் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை உன்னுடைய எண்ணத்தில் இருக்குது, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய பேச்சில் இருக்குது, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய செயலில் இருக்குது. ஒரு பக்கம் கடவுளாக இருக்கிற நான் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஒரு பக்கம் நீ செஞ்ச முன்வினை, பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, இப்போ செய்கிறிய நீ அந்த வேலைகள், அந்த கடமைகள், அந்த கர்மாக்கள், அதுக்கப்புறமா பழைய கணக்கு, இப்பத்தி கணக்கு எல்லாம் சேர்ந்து தான் உன் வாழ்க்கை அமையுது. அதனால் பயப்படாத, பயப்படாத. யாரும் உனக்கு எதையும் தந்துட முடியாது. எந்த சூனியமும் எந்த வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பிரகாயம் எதுவும் வந்துடாது. நான் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுவேன். ஆனால் நீ கவனிக்க வேண்டியது உன்னுடைய எண்ணத்தை, உன்னுடைய மூச்சை, உன்னுடைய பேச்சை. இதை மட்டும் கவனிச்சின்னா உன்னுடைய எதிர்காலம் கண்டிப்பாக சிறக்கும், சிறக்கும், சிறக்கும். இது சத்தியம், இது சத்தியம். அல்லாஹ் மாலிக்.